ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்கள் பத்து மசோதாக்களை திட்டமிட்டு காலம் தாழ்த்தி கிடப்பில் போட்டிருந்தார். தனது சட்டப்பூர்வமான கடமையை நிறைவேற்றாமல் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அவற்றை அனுப்பி வைத்தார். உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றமே அந்த பத்து மசோதாக்களையும் சட்டமாக அங்கீகரிக்கிறது என்ற தீர்ப்பை, வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர் தீர்ப்பை வழங்கியுள்ளது. மாநில அரசுகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்க விரும்புகிற ஆளுநர்களுக்கு பாடம் புகட்டும் வகையில் இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. வரவேற்று இதனை பாராட்டுகிறோம். அதே போல நீட் விலக்கு மசோதாவையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி ஆளுநரின் வழியாக குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பெற்ற நிலையில் குடியரசுத் தலைவர் அதனை நிராகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையும் உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு தமிழ்நாடு அரசு எடுத்துச் செல்லும் என்று நம்புகிறோம். உச்சநீதிமன்றம் நீட் விலக்கு மசோதாவிலும் நமக்கு நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மாதவிடாயை காரணம் காட்டி பள்ளி மாணவியை தனியே அமர்த்தி தேர்வு எழுத வைத்திருப்பது கடும் அதிர்ச்சியை அளிக்கிறது.
இது போன்ற பிற்போக்கான போக்குகள், நடவடிக்கைகள் பள்ளி வளாகங்களில் நிகழ்வது பெரும் கவலையை அளிக்கிறது. அதற்கு பொறுப்பானவர்கள் அனைவரின் மீதும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
சார், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதியில் வந்து மணல் கடத்தலை தடுக்க போன ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு சப் இன்ஸ்பெக்டரை ஒருத்தர் வந்து சட்டையை பிடிச்சு, யூனிஃபார்ம் இருக்கும்போது சட்டை பிடிச்சு தாக்கி இருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
இது எங்கள் ஊர் விஷயம் என்னன்னா, ஆக்சுவலாக வந்து மாடு விடுறாங்க.
ம்
மாடு விடுறதுக்கு மண் அடிக்கிறாங்க. அதை வந்து ஒரு வக்கீல் வந்து போலீஸ் பிடிக்கிறாங்க. வீட்டு பொது விஷயத்துக்கு தானே அப்படின்னு அவர் கேட்குறாங்க. அவர் வந்து வன்னியர். இந்த மாடு விடுற திருவிழா வன்னியர் எஸ்சி நடத்துகிறோம். அதனால் வந்து எஸ்ஐ தான் ஃபஸ்ட்டு அவர் அடிக்கிறாங்க. அந்த வீடியோ இருக்குது அந்த வக்கீலை.
யார் அடிக்கிறாங்க?
அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஊர் தெரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் மண் அடிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, காலனிக்கு வந்து ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அடிச்சுன்னு போனால் என்ன ஊர் பொது
இந்த போலீஸ் எஸ்ஐ சட்டை பிடிக்கிறாங்களா?
ஆமாம், பப்ளிக் வந்து போலீஸ் சட்டை
போலீஸ் எஸ்ஐ தான் சட்டை பிடிச்சி கூட்டின்னு வர்றாரு.
இல்லைண்ணா, ஃபஸ்ட்டில் இல்லை இல்லை ஃபஸ்ட்டில் வந்து போலீஸ் போய்ட்டு அவரை பிடிச்சி அடிக்கிறாங்க அந்த காட்டில்.
பிடிச்சி தர்றோம். அதை
அதுக்கப்புறம் அவனுக்கு போய் கொடுக்குறாங்க.
ஃபஸ்ட்டு போல எஸ்ஐ தான் நாகராஜன் எஸ்ஐ. நம்ம ஊர் தான் ஆதமங்கலம் புது ஸ்டேஷனு. ஆ வீடியோ பாருங்க. இப்போ இதுதான் சட்டை பிடிச்சி இழுத்துன்னு வர்றாங்க.
ம்
ஆக்சுவலாக காலனியில் மாடு விடுற திருவிழா ஏப்ரல் பதினாலு.
ம்
அதுக்கு ஏதோ மோடு பள்ளத்துக்கு மண் ஓட்ட ஒரு டிராக்டர், ஒரு நாலு மூணு டிராக்டர் போகுது. அதை வந்து யாரோ இன்ஃபார்மர் சொல்லி எஸ்ஐ பிடிக்கிறாரு. அவன் இந்த வக்கீல் இவரோட மனைவியே வந்து இன்ஸ்பெக்டர் தான். இவர் பேர் குமரன், அவர் வன்னியர், ஏடிஎம்கே. அவர் ஊர் திருவிழாவுக்கு மட்டும் மண்ணு விடுறீங்க, காலனிக்கு ஏன் பொது விஷயம் தான் நான் ஓட்டினா இருந்தானே எஸ்ஐ கிட்ட வாக்குவாதம். அதனால் எஸ்ஐ அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க சட்டை பிடிச்சி.
நான் இது பாஸ் பண்ணிட்டு பேசுகிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில்
ம்
இது பாஸ் பண்ணிட்டு வேறு எதனா பேசணும்.
குத்தி.
ம்
பாமக பாமகவுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெறும் அமித்ஷா சொல்லியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்புக்கு எந்த ஒரு அநீதியும் இழைக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி முதலில் ஒரு கூட்டணியை உருவாக்கட்டும். அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறார்கள், எப்படி கூட்டணியை உருவாக்கப் போகிறார்கள் என்பதுவே இன்னும் பாஜக காரர்களுக்கு தெரியவில்லை.
தமிழ்நாட்டு தலைவரை மாற்றப் போகிறார்கள், யாரை புதிதாக போடப் போகிறார்கள் என்கிற பதற்றம் பாஜக காரர்களிடையே மேலோங்கி இருக்கிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்று சொல்லுவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடந்தாக வேண்டும், அது தவிர்க்க முடியாதது. ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் இந்த டீலிமிட்டேஷன் என்கிற மறுவரையறை நடத்துவது என்பது இயலாத ஒன்று. ஆகவே முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதுவும் சாதிவாரி அடிப்படையிலே அந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், தமிழக
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்றைக்கு ஒரு கூட்டணி உருவாக இருக்கிறது, அதாவது ஒரு வடிவமாக இருக்கிறது, ஒரு கூட்டணியாக இயங்குகிறது என்றால் அது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான். மற்ற கட்சிகளெல்லாம் இன்னும் கூட்டணியை அமைப்பதற்கு வாய்ப்பில்லாத நிலையில் இருக்கிறார்கள் அல்லது கூட்டணியில் இடம்பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மாற்றாக அல்லது எதிராக இன்னும் எந்த கூட்டணியும் உருவாகவில்லை என்பதுதான் உண்மை.
சார் தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பாக இல்லாத நிலை இருக்கு அப்படின்னு கருத்து என்ன சார்?
தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு
பாதுகாப்பு
தமிழகத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பாக இல்லாத நிலை இருக்கு. இன்னைக்கு திருவண்ணாமலை நடந்த சம்பவம், ஒரு மணல் தடுக்கல தடுக்க போறாரு அவரு, அவர் வந்து சட்டையை பிடிச்சு யூனிஃபார்ம்லேயே வந்து அவர் தாக்கிறாங்க.
இல்லை, அது அது
இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து பொதுமக்களிடையே கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
அது மணல் இல்லை, மண்.
அதை பத்தி
அது
அவர் தான்
உங்களுக்கு கருத்து சார்?
இல்லை, அது காவல்துறையினரை வந்து தாக்குவது என்பது ஏற்புடையதல்ல.
ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு.
அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நீங்கள் வந்து கோரிக்கை
இந்தியா முழுவதும்
இல்லை, மாநில அளவில் மாநில அளவில்
இல்லை, இது இந்திய அளவிலான தேவையானது, இது மாநில அளவிலான பிரச்சனையே இல்லை. இந்திய அளவிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படணும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்னும் நடத்தப்படவில்லை, தள்ளி போய் கொண்டிருக்கிறது. அது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. டீலிமிட்டேஷன் என்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடத்தப்பட வேண்டுமானால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முக்கியமாக நடத்தியே ஆக வேண்டும். அது சாதிவாரியாக எடுக்கப்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. எனவே உடனடியாக சாதிவாரி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அந்த பணியை இந்திய ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
இப்போ பாமக நடக்கிற ஒரு பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க?
இன்று பாட்டாளி மக்கள் கட்சி
அது அவருடைய உட்கட்சி விவகாரம்,
இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட அஹ், நிறுவன தலைவர் தலைவர் பதவி ஏத்துட்டாரு. நீங்க உட்கட்சி விவகாரம்னாலும் அவங்க தந்தை மகனுக்குள்ள அதை அதை எப்படி பாக்குறீங்க?
அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார், தமிழ்நாட்டுக்கு வந்து நீட் விலக்கு தேவை. ஆனா த- தமிழக முதல்வரோ துணை முதல்வரோ நீட் விவகாரத்துல மாறி மாறி போய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நேற்று விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அவனோட கருத்து என்ன?
நீட்டு விலக்கு மசோதாவை நிறைவேற்றாமல் இருந்தால் அதை விமர்சிக்கலாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை நிறைவேற்றி ஒப்புதலுக்கு ஆளுநருக்கு அனுப்பி வைத்தால் அவர் அதை கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறார். அதை அவர் கிடப்பிலே போட்டதை விமர்சிக்காதவர்கள் நீட் விலக்கு மசோதாவுக்கு முன்முயற்சி எடுத்திருக்கிற அரசாங்கத்தை விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசுதான் இதில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள்தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார். அதை விமர்சிக்காமல் மசோதாவை கொண்டு வந்து அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிற மாநில அரசை விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் யாருக்கானவர்கள் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.
இப்ப இந்த மும்மொழி கொள்கைக்காக.
பாஜகவுடன் இனி கூட்டணியே பாஜகவுடன் இனி கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதிமுக கூறியிருந்த நிலையில இப்போ ஒவ்வொருத்தரா டெல்லிக்கு போயிட்டு பார்த்துட்டு வராங்க. நாளைக்கு அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி போய் சந்திக்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்குது. அதுல என்ன உங்க கருத்து சார்?
அதிமுக பாஜகவோடு தான் கூட்டணி அமைக்கும். பாஜக அதிமுக இல்லாமல் தேர்தலை சந்திக்காது. இது அனைவரும் அறிந்த உண்மை, எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அவர்கள் கூட்டணி அமைக்காமல் தனித்தனியே நின்றால்தான் நாம் ஆச்சரியப்பட வேண்டும். அவர்கள் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், அதுதான் நடக்கப் போகிறது. அது அதிமுகவுக்கு எந்த வகையிலும் பயன் தராது. அதிமுக ஏற்கனவே பாஜகவோடு தேர்தலை சந்தித்து அதில் பாடம் பெற்றிருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் வேறு வழியில்லாமல் பாஜகவோடு தான் கூட்டணி அமைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை.
சார், கச்சத்தீவு விவகாரத்துல வந்து தமிழக அரசு கபட நாடகம் போடுதுன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
நான் மறுபடியும் அதே பதில் தான் சொல்ல விரும்புகிறேன். கச்சத்தீவு சம்பந்தமாக இந்திய ஒன்றிய அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. என்ன முடிவெடுத்தாலும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். கச்சத்தீவை உண்மையிலேயே மீட்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பினால் இந்திய ஒன்றிய அரசுக்கு அனைவரும் சேர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்காமல் திமுக மீதே விமர்சனம் வைப்பது அவர்களின் சுய லாப அரசியலுக்கான ஒரு அணுகுமுறை. அவ்வளவுதான்.
ஓராண்டுக்குள் தேர்தல் வரப்போகுது.
போதும் போதும்.